புதுச்சேரியின் வாக்காளர் பெருமக்களே, நான் புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பின் நிறுவனர். நாளை இரண்டாவது சுதந்திர போராட்டம், அதற்கு தங்களின் பங்களிப்பு என்ற நிலையிலே நாளை நடக்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல். தொடர்ந்து இந்த 10 ஆண்டு காலமாக இந்த பாசிச கூட்டத்திடமிருந்து இந்த நாட்டை பாதுகாக்க எத்தனையோ முயற்சிகளை எடுத்திருக்கிறோம். இன்று உள்துறை அமைச்சகம் தீயில் எரிகிறது. நாடு நாளை யாரிடம் செல்லப்போகிறது என்பது உறுதியாக தெரிகிறது. நாளைய தேசத்தை ராகுல் காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி ஆள இருக்கிறது என்பது இன்று உறுதியாகி இருக்கிறது. இன்றைய சூழ்நிலையில் புதுச்சேரி மாநிலத்தில் மதிப்பிற்குரிய ஐயா வைத்திலிங்கம் அவர்களுக்கு கைச்சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்தால், மாநில வழி கல்வி, கல்வி என்பது பொதுப்பட்டியலிலிருந்து மாநில பட்டியலுக்கு மாறும். நீட்டுத் தேர்வு, கியூட்டு தேர்வு போன்ற மாணவர் விரோத தேர்வுகள் ஒழியும். தேசிய கல்விக் கொள்கை அகற்றப்படும். சிபிஎஸ்இ பாடத்திட்ட முறையை ரத்து செய்து அனைத்து விதமான மாநில வழி கல்வி மற்றும் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் புதுச்சேரி மாநிலத்தில் தொடரும். அது மட்டுமின்றி தனியாருக்கு தாரை வார்க்க துடித்து கொண்டிருக்கக்கூடிய மின்துறை நிர்வாகம் பாதுகாக்கப்படும். மீண்டும் அது புதுச்சேரி மக்களிடம் ஒப்படைக்கப்படும். 20,000 கோடி ரூபாய் சொத்து 500 கோடிக்கு தாரை வார்த்திருக்கக்கூடிய நபர்களுக்காக உங்களது ஓட்டு என்பதை சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய தருணம். புதுச்சேரி மாநிலத்தை பாதுகாக்க வேண்டிய தருணம். குறிப்பாக மதிப்பிற்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எந்த ஒரு அரசியல் கட்சியும் அளிக்காத ஒரு உறுதியை மத்தியிலிருந்து புதுச்சேரி மாநிலத்திற்கு அளித்திருக்கிறார். புதுச்சேரி மாநிலத்தின் மாநில அந்தஸ்தை உறுதிப்படுத்தி தருவோம் என்ற உத்தரவாதத்தை அளித்திருக்கிறார். அதை புதுச்சேரி வருகை தந்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகா கார்கே அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார். இத்தகைய சூழ்நிலையில் இந்த தேசத்தை நாளை காங்கிரஸ் கட்சி தான் ஆளப்போகிறது என்பது உறுதியாகி இருக்கிறது. உள்துறை அமைச்சகம் பற்றி எரிகிறது. இதையெல்லாம் கட்டாயமாக சிந்தித்து உங்களது வாக்கை யாருக்கு அளிக்க வேண்டும் என்பதை ஆழமாக யோசியுங்கள். யோசித்து வாக்களித்தீர்கள் என்றால் கட்டாயமாக புதுச்சேரியில் மாற்றம் நிலவும். மாற்றத்திற்கான வழிவகுக்க வேண்டிய வாய்ப்பு உங்களது ஒற்றை விரலில் இருக்கிறது. ஒற்றை விரல் புரட்சியை செய்து கைச்சின்னத்திலே வாக்களித்து வைத்திலிங்கம் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்து ராகுல் காந்தி அவர்களை இந்த நாட்டின் பிரதமராக்க ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள். நான் புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பின் நிறுவனர் சுவாமிநாதன்.